வணக்கம், நான் ஜெயலக்ஷ்மி ஜெயா சர்வா அஸ்ட்ராலஜி ரிசர்ச் சென்டர்லேருந்து இந்த பதிவு பஞ்சமி சீரிஸ் பார்த்துட்ருக்கோம். அதிலும் குறிப்பாக ஆனி மாதம் தேய்பிறை பஞ்சமி. இந்த பஞ்சமி பார்த்திங்கன்னா வருகிற இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை வருது. ஸோ இந்த புதன்கிழமை பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறு என்பது சனியோட நம்பரை குறிக்கும். ஸோ எட்டு அப்படிங்கிற அந்த சனியோட காரகத்தோட நட்சத்திரம் பார்த்திங்கன்னா மார்னிங் வந்துட்டு செவ்வாயும் ஆஃப்டர்நூன் வந்துட்டு சதயமும் வந்துடும். ஸோ இந்த பஞ்சமி வழிபாடு வந்துட்டு நீங்கள் என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே நான் சஜஸ்ட் பண்ணுறது சிக்ஸ் ஓ கிளாக் மேலே இந்த பூஜை வந்து பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து ஒரு தீப வழிபாடு பண்ண போகிறோம். அதுவும் மிளகு தீபம் ஏற்றி நம்ம வந்து ஒரு ஒரு பிரச்சனைக்காக தான் இதை பண்ண போகிறோம். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய பேருக்கு வந்துட்டு இந்த மாந்திரிகத்தில் நிறைய வெரைட்டி உண்டு. எதிரிகள் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆயுதமாக என்னென்னா, இது வந்து எதிரிகள்னு கூட நான் சொல்ல மாட்டேன். சில சமயங்களில் என்னோட ஒரு உறவை வந்து நான் தக்க வச்சுக்கணுங்கிறதுக்காக கூட இந்த மருந்து அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கொடுப்பாங்க. உள்ளுக்குள்ளே சாப்பாட்டில் ஃபுட்டில் ஆட் பண்ணி, அது வாட்டராக இருக்கலாம், இல்லை நம்மளுடைய சாப்பாடாக இருக்கலாம். குறிப்பாக சொல்லணுன்னா அந்த நான்வெஜ்ஜு, அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த கீரை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வடை, இந்த மூணு வே விஷயங்களில் தான் வந்து அந்த இடுமருந்தை வந்து உள்ளே வச்சு கொடுக்குறாங்க. ஸோ அப்படி ஏதாவது என்னோடய ஹெல்த்துக்குள்ளே இருக்குது அப்படின்னு யாராவது நினைக்கிறோம், இது வந்து உண்மையாக இருக்கலாம், இல்லை பொய்யாகவும் இருக்கலாம். அப்படி இருந்துச்சுன்னா இந்த மிளகு தீப வழிபாடு பண்ணும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இந்த ஒரு எட்டு நாள் ஏற்றணும் இந்த மிளகு தீபம். இந்த எட்டு நாள் மிளகு தீபம் ஏற்றும் பொழுது உண்மையாகவே உங்களுக்கு ஒரு விஷயம் அந்த பாதிப்பில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்துட்டு உங்களுக்கு அது தெரிய ஆரம்பிக்கும், அந்த அறிகுறிகள் வெளிப்படும். ஸோ அதுதான் இந்த மிளகு தீப வழிபாடோட ரிசல்ட்டே. எட்டு நாளுக்குள்ளே அது ஏறும். அப்படி இல்லை அப்படின்னா எந்த அறிகுறியும் உங்களுக்கு வெளிப்படாது. ஏதாவது ஒரு வகையில் வந்து வாராகி உணர்த்துவாங்க. இது வந்து ப்ராக்டிக்கலாக பார்த்த விஷயம். ஸோ அதனால தான் இந்த தீப வழிபாடு சொல்கிறோம். இதை தாண்டி வந்து நம்மளுடைய சென்டரில் ஏற்கனவே தெரியும் பௌர்ணமி யாகம் நடந்துட்டு இருந்தது. அடுத்த ரெண்டு பௌர்ணமி வந்து பர்சனலாக தனி தனிநபர்களுடைய யாகம் வந்துச்சுனால கூட்டு யாகம் பண்ண முடியல. இந்த வாட்டி வந்துட்டு இந்த எயிட்டு, அதாவது சனியோட நம்பர் இருபத்தி ஆறு ப்ளஸ் சதய நட்சத்திரம் ராகுவோடது, செவ்வாயுமே வந்துட்டு மாந்திரிகத்துக்கு உட்பட்டது தான். ஸோ செவ்வாயும் அதுக்கப்புறம் வந்துட்டு ராகுவும் இணைந்த அந்த ஒரு காம்பினேஷன் நட்சத்திரத்தோட ப்ளஸ் வந்துட்டு புதன்கிழமையில் வருது. ஏன் இந்த புதன்கிழமை ப்ரிஃபர் பண்ணோன்னா, அந்த பச்சை இலை பச்சை இலை வச்சு தாங்க இந்த மருந்தே கொடுப்பாங்க. ஸோ அந்த வசிய மருந்து எல்லாமே அந்த பச்சை இலையில தான் கொடுக்குறது. ஸோ அது வச வசிய மருந்தாக இருக்கலாம், அப்படி இல்லைனா வந்துட்டு நம்மளால் காலி பண்ணக்கூடிய சில மருந்தாகவும் இருக்கலாம். எல்லாமே அந்த பச்சையிலோட கனெக்ட். ஸோ புதன்கிழமை. ஸோ அதனால் வந்துட்டு இந்த வாட்டி வந்துட்டு ஒரு கூட்டியாகம். ஏன்னா சமீபமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஒன் மந்த்தாக வந்துட்டு நிறைய நேயர்கள் வந்துட்டு எங்கள் என்னோடய உடம்புக்குள்ளே ஏதோ இருக்குது, என் உடம்புக்குள்ளே எதையோ கொடுத்துட்டாங்க பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ப்ராப்ளம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் உதவியாக இருக்கட்டும்ங்கிறதுக்காக தான் இந்த கூட்டியாகம். இந்த கூட்டியாகத்தில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, உண்மையாகவே உங்களுக்கு ஒரு இந்த யாகத்தில் யாரெல்லாம் கலந்துக்கிறீங்களோ கூட்டியாகம் தான் இது. ஸோ ஷேர் பண்ணி பண்ணுற விஷயந்தான். அப்படி ஒரு விஷயம் எனக்கு இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த யாகத்தில் பார்ட்டிசிபேட் பண்ணும்பொழுது நிச்சயமாக இந்த யாகம் பார்த்திங்கன்னா அந்த அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணி தொடர்ந்து ஒரு எட்டு நாள் நடக்கும். அந்த எட்டு நாள் நடந்து எட்டாவது நாளுக்கு அப்புறம், அப்படி இல்லைன்னா பதினைந்தாவது நாள், அதாவது அடுத்த பஞ்சமிக்கு தான் வந்துட்டு சில விஷயங்களை வந்து அந்த யாகத்தில் வைப்போம். அதை உங்களுக்கு கொடுக்கவே செய்வோம். அந்த பொருட்களை நீங்கள் உள்ளுக்குள்ளே சாப்பிடும்போது எப்படியாப்பட்ட ஒரு மருந்து உங்கள் உடம்புக்குள்ளே இருந்தாலும் கட்டாயமாக உங்களுடைய கழிவு மூலமாக வெளியேறிடும். இது வந்துட்டு நிறைய கிளைண்ட்டுக்கு பண்ணி கொடுத்து ஒரு பெரிய ரிசல்ட் வந்த விஷயம். ஸோ இந்த கூட்டு யாகத்தில் யாருக்காவது வந்துட்டு என்னோடய எதிரிகள்னால எனக்கு செய்வன இருக்குது, இல்லை எங்களோட வீட்டு நான் வீட்டில் இருக்கவங்களே வந்துட்டு வசியத்துக்காக என்னை இதை பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னு இந்த பிளாக் மேஜிக்கில் யாராவது கட்டுப்பட்டு வந்து எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. நிறைய பேர் சொல்லுவாங்க சில டைம் வந்து அது முடியெல்லாம் முளைச்சிரும் அப்படின்லாம். பட் முடியெல்லாம் முளைக்கிற அளவுக்கு இன்றைக்கி பெரிய இருந்துச்சு ஒன்ஸ் அப்பான் the time. இன்றைக்கி அவ்வளோ வீரியமான மருந்துகள் இல்லை. பட் இருந்தாலும் சில சைடு எஃபெக்ட் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து வயிற்றுல வந்து தொண்டைக்குள்ளே சாப்பாட்டில் சில சிக்கல்களை கொடுத்துரும். தேவையில்லாமல் ஒரு அல்சரோ இல்லை வந்துட்டு சாப்பிட்ற பொருள் வாமிட் பண்ணுறதோ, முக்கியமாக வந்துட்டு ஒரு டூ த்ரீ டேஸ் முன்னாடி ஒரு நேயர் வந்து ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அந்த குழந்தை வந்துட்டு நல்லா படித்து ஒரு கல்யாண வயசில் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி, என்னென்னா என்ன சாப்பிட்டாலும் வாமிட் பண்ணுது. மற்றபடி வந்து ஒர்க் எல்லாமே நல்லா பண்ணுது, வேலைக்கு போகிறாங்க, பண் பண்ணுறாங்க, வீட்டுக்கு வராங்க, ஃப்ரெண்ட்ஸோட போகிறது, எல்லா விஷயங்களும் எந்த பாதிப்பும் இல்லை. பட் வாமிட்டிங் கண்டினியூஸாக இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த இடுமருந்து அப்படிங்கிறது உடம்புக்குள்ளே இருந்துச்சுன்னா இது நடக்கும். ஸோ அந்த வயிற்றுலேருந்து தொண்டைக்குள்ளே பிரச்சனைகள், முக்கியமாக உணவு பாதையில் மூச்சுக்குழல், இந்த ரெண்டு விஷயங்கள பிரச்சனையை தான் வந்துட்டு இந்த ம வசிய மருந்தோ இல்லை இடுமருந்து ரெண்டுமே வந்து உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும். ஸோ இப்படி யாராவது மருந்து இருக்குன்னு ஃபீல் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்க இந்த யாகத்தில் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா எட்டு நாள் இந்த தீப வழிபாடு பண்ணணும். இது எல்லாமே வந்து ஆஃப்டர் சிக்ஸ் ஓ கிளாக் தான், சரிங்களா? So after six o'clock வந்து நல்ல ஒரு செவ்வாய், அதாவது இது இது வந்து தீபம் வந்து நீங்கள் வந்துட்டு செவ்வாய்க்குரிய ஒரு மண் விளக்கில் தான் ஏற்ற போகிறோம். மண் விளக்கில் நல்லெண்ணெய் விட்டு எட்டு மிளகு வந்து அதில் போடணும். பட் ஒரு ஒரு மிளகு போடுறதுக்கு முன்னாடியுமே வாராகியோடைய காயத்ரி பிரயோகம் பண்ணணும். ஸோ எட்டு முறை வாராகியோட காயத்ரி ஸ்லோகம் சொல்லி எட்டு மிளகு அது உள்ளே சேர்த்துட்டு ஆஸ் it is நம்ம எப்போவுமே போடுற மாதிரி பஞ்சத்திரி போடக்கூடாது. சிகப்பு கலர், சிகப்பு கலர்னால் ஒன்றும் இல்லை, ஒரு காட்டன் துணி இருக்கும். அந்த காட்டன் துணியை வந்துட்டு நீங்கள் சிகப்பு கலர் வந்துட்டு துணியாக எடுத்துகிட்டு சின்ன சின்ன துணியாக கட் பண்ணிவிட்டு அதை நீங்கள் திரியாக திரித்து போடுங்க. ஸோ இந்த தீபம் வந்துட்டு ஃபுல்லாக விளக்கு ஃபுல்லாக நல்லெண்ணெய் விட்டுடணும். அந்த நல்லெண்ணெய் குளிர்ற வரிச்சி வரைக்கும் அப்படியே அந்த தீபம் எரியட்டும். நீங்கள் வந்து அணைக்க வேணாம், அதுவாகவே ஃபுல்லாக எரிஞ்சு அணைஞ்சு முடியட்டும், சரிங்களா? ஸோ இது எத்தனை மணி நேரம் எரிஞ்சாலும் பரவாயில்ல, ஏற்றும் பொழுது மட்டும் எட்டு மிளகு போடும்போது காயத்ரி, அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த தீபம் ஏற்றும் போது அந்த தீப ஒளியில் வாராகி என் மனசில் நினச்சிண்டு நீங்கள் வந்துட்டு உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லுங்கள். இது மாதிரி எனக்கு ஒரு மாந்திரிக பாதிப்பு இருக்குது, எனக்கு இதனால் பிரச்சனை இருக்குது, இதை வந்து நீ பொடி பொடி ஆக்கிடணும், என்னுடைய எதிரிகளோட எல்லா செய்வினைகளும் வந்துட்டு சரியாயிடணும், நிவர்த்தி ஆகிடணும், நீங்கள் எனக்கு வந்து ஒரு ப்ரொடக்ஷன் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு ப்ரேயரை போடுங்க. பெரிய பாசிட்டிவ் கிடைக்கும். நெய்வேத்தியம் எப் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த பஞ்சமிக்கு வந்துட்டு நெய்வேத்தியம் வந்துட்டு எலுமிச்சை சாதம் வைங்க. இரவு நேரத்தில் தான் வைக்கிறோமே அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை, ஒரு கப்பு வச்சு அதை நீங்கள் ஃபுட்டாக எடுத்துக்கோங்க. யார் மாந்திரிக பாதிப்பில் இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அவங்க அந்த சாப்பாடை கட்டாயமாக சாப்பிடணும். மற்றவங்களுக்கு கொடுக்கலாமான்னா கொடுக்கக்கூடாது. இந்த வாட்டி நீங்கள் வைக்கிறத ஸோ கொஞ்சமாகவே செஞ்சுக்கோங்க, யாருக்கும் ஷேர் பண்ணாதீங்க.
யார் பாதிப்பில் இருக்காங்களோ அவங்க மட்டும்தான் அந்த சாப்பாடை சாப்பிடணும், சரிங்களா? ஸோ கொஞ்சமாகவே பண்ணிக்கோங்க. ரெண்டாவது எப்போவுமே வைக்கிற மாதிரி பஞ்சமி பானகம். பழங்கள் கிழங்குகளை பொறுத்தளவுக்கு நீங்கள் என்ன வச்சாலும் சரி, வைக்கலனாலும் பிரச்சனை இல்லை. ரெண்டே விஷயந்தான். ஒன்று நல்லெண்ணெயில் மிளகு தீபம் எட்டு நாள் ஆஃப்டர் சிக்ஸ் ஓ கிளாக் ஏற்றணும். அடுத்தது எலுமிச்சை சாதம். இந்த ரெண்டு விஷயம் நீங்கள் ப்ராப்பர் எட்டு நாளுமே வந்துட்டு எலுமிச்சை சாதம் வைக்கணும்னா இல்லை, ஒரு நாள் மட்டும்தான் சாப்பாடு. அடுத்த எட்டு நாளுமே வந்துட்டு ஏழு நாளுமே வந்துட்டு வெறும் தீபம் எழுதி ஸ்லோகம் சொன்னால் போதும். உங்களுடைய அந்த விளக்கில் வந்து குறைந்தபட்சம் ஒரு அரை மணி நேரமாவது அந்த தீப ஒளியை பார்த்துக்கிட்டே இருக்கணும். மேடம் அரை மணி நேரம்லாம் என் விளக்கு எரியவே இல்லை, முன்னாடியே அணைஞ்சிச்சுனாலும் பிரச்சனை இல்லை. ஒன்ஸ் ஏற்ற ஃபுல்லாக நிரப்பி ஏற்றுங்க. அது அரை மணி நேரத்தில் அணைஞ்சாலும் பரவாயில்ல, அதுக்கு மேலே அணைஞ்சாலும் பரவாயில்ல. பட் அரை மணி நேரம் அம்மா முன்னாடி உட்காந்து உங்களோட ப்ரேயரை வைங்க. நிச்சயமாக கனவுலையோ இல்லை யாரோ ஒருத்தர் மூலமாகவோ உங்கள் உடம்புல மருந்து இருக்கா, நிஜமாகவே நீங்கள் மாந்திரிகத்தில் ஆட்பட்டிருக்கீங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு உணர்த்தப்படும். இது வந்து நம்பிக்கையோடு இந்த எட்டு நாள் செய்யுங்க. நிச்சயமாக ஏதோ ஒரு வகையில் ஒன்று அம்மா அதை சரி பண்ணிடுவாங்க, இல்லைனாலும் இது அதுக்குரிய முறை என்னங்கிறத உங்களுக்கு காட்டிடுவாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாராகி யாகத்திற்காகவும் ஜோதிட ஆலோசனைக்காகவும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். Jayalakshmi Jaya Sarva Astrology Research Center nine seven one zero four eight four six four zero. நன்றி, வணக்கம், வாழ்க வளம்.